அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
astrology யில் இந்த அளவு டைப்லாம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. நீங்களே சொல்லுங்கள் மேம், எது இதெல்லாம் வந்து உங்களோட சைட்டாக இருக்குது?
ப்ராக்டிக்கலாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு எப்படி சொன்னால் அது ரீச் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தில் நான் இதெல்லாம் கொஞ்சம்
உங்களோட இந்த சுமங்கலி பூஜையால் வந்துட்டு இந்த மிராக்கிள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி எங்களோட ஷேர்.
எங்கள் பூஜையில் வந்துட்டு லேடிஸ் மட்டும் கலந்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க, ஜென்ஸும் கலந்துப்பாங்க. நம்மளோட குடும்பத்துக்கு யாராவது பிறவில இருக்கக்கூடிய நீங்கள் என்னவா இருந்தீங்க, என்ன மாதிரி இருந்தீங்கிறது நாங்கள் சொல்றது கிடையாது, உங்களையே சொல்ல வைப்போம். அதுக்கான ஒரு தெரப்பி. திருமணம் ஆகிற வரைக்கும் அம்மா அப்பாவோட கர்மால நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறம்
cosmic astrology அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, அது என்ன மேம்?
cosmic astrology அப்படிங்கிறது கருப்பாக இருக்கவங்கள வெள்ளையாக்கலாம். இந்த கருப்பு அப்படிங்கிறதுனாலே சனிக்குரியதுன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு நம்ம வந்து இந்த லெஃப்ட் சைடில் கட்டுறதும் ஆண்களுக்கு ரைட் சைடில் கட்டுறதும் உங்களுக்கு வந்துட்டு இது இப்படி வந்து ஏற்கனவே நடக்கும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விஷயம். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. சிசேரியன் இப்போ நிறைய பக்கம் பார்க்குறோம், நார்மல் கம்மியாயிடுச்சு. இந்த யுகங்களோட டைம் பீரியட் மாற மாற இந்த சைக்கிள் உங்களுக்கு வந்து.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். டாக்டர் கனிமொழி சந்தோஷ் astrologer நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட astrology யோட டைப் ஆஃப் astrology எவ்வளோலாம் இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, எப்படியான விஷயங்கள்லாம் சந்தேகங்கள்லாம் இருக்குது, உங்களோட சந்தேகங்கள் எங்களோட சந்தேகங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஒரு டைப் ஆஃப் வேலையில் போகிறப்போவோ அல்லது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறப்போவோ வந்து ரொம்பவே ஸ்ட்ரகிள் இருக்கும். அதாவது அட்வொகேட்லேருந்து astrology க்குள்ளே எப்படி சார் எப்படி வர முடிஞ்சு, அதுக்கான காரணம் என்ன, எந்த தருணத்தில் நீங்கள் வந்தீங்க?
அதாவது இதுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுப்பினை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொடுப்பினை இருக்கும். நம்ம அந்த கொடுப்பினையை என்னன்னு தெரிஞ்சிக்காம நம்ம ஒரு ஃபீல்டுக்குள்ளார போவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு சூஸ் பண்ணது அப்படின்னு சொல்கிறத விட வந்து இப்போ அம்மா பட்ட ஆசை, அப்பாவோட ஆசை நம்ம நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த லா ஃபீல்டு அப்படிங்கிறதுக்குள்ளே போனது. நம்மளோட டெஸ்டினி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு எப்போ தெரிய வருது, நம்மளோட பேஷன் நம்ம இதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கோம், இதுக்காக தான் வந்திருக்கோம்னு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் இந்த astrology அப்படிங்கிற ஃபீல்டுக்கு வந்து டோட்டலாக பேஷன் த்ரூ ப்ரொஃபஷனுங்கிற மாதிரி அதில் வந்துட்டேன் நான். பட் இந்த astrology அப்படிங்கன்னு பார்க்கும்போதுனா சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த ஒரு ஹேபிட் ஆஃப் இந்த ரீடிங் புக்ஸ் இருக்குது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கணும். மற்றவங்க ஆசைகளை வந்து நம்ம சொல்லும்போது அவங்க மூஞ்சில் ஒரு பிரகாசம், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லைங்களா? அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மிராக்குலஸாக இருக்கும். அதனால் வந்து அதோட தேடல் தான் என்னை வந்து இப்போது இந்த ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கு.
நிச்சயமா. இப்போ டைப் ஆஃப் astrology அப்படின்னு சொன்னால் எக்கச்சக்கமாக நிறைய பார்த்துட்டே இருக்கோம். ஓ, astrology யில் இந்த அளவு டைப்லாம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. நீங்களே சொல்லுங்கள் மேம், எது இதெல்லாம் வந்து உங்களோட சைட்டாக இருக்குது?
astrology அப்படிங்கிறது வந்து ஒரு இன்டர்லிங்க்டு தாங்க. இப்போ நான் படித்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசை, நமக்கு அது மேலே ஒரு கனவு, ஒரு லவ் இருந்ததுன்னு வைங்களேன், உங்களுக்கு யாருனாலும் எந்த விஷயம்னாலும் கற்றுக்கலாம். இந்த பல மடங்கு சப்ஜெக்ட் நம்ம உள்ளே வந்து ஏற்றிக்கலாம். ஏன்னா அதில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட் மட்டும், அதுதான் சொல்லுங்க, ஒரு விஷயத்தை வந்துட்டு பிடிச்சி செய்யும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளார வந்து நம்ம அதுவாகவே மாறிடுறோம். அந்த வகையில் வந்து இந்த astrology பேசிக்லேருந்து நம்ம அதோட நாலேஜ் எடுத்துக்கிட்டாலும் இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு எந்த விஷயத்தில் வந்து நம்ம எந்த மாதிரி புரிய வைக்கணும், அந்த மெத்தடாலஜியை நம்ம வந்து உள்ளே டீப்பராக போகும்போது astrology கொஞ்சம் ப்ராக்டிக்கலாகவும் அணுகணும். நம்ம சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு 10 வயசு 12 வயசுங்கும் போது ஓவர் மெச்சூர்டாக இருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க இந்த கேள்விகளுக்கு நம்மளால் பதில் சொல்கிற அளவுக்கு நம்ம நம்ம விஷயத்தை நம்ம வளர்த்துக்கிட்டாதான் அவங்கள நம்ம வந்து க்ரூம் பண்ண முடியும். அதே மாதிரி தான் astrology பொறுத்த வரைக்கும் நிறைய டிவிஷன்ஸ் இருந்தாலுமே டீப்பராக போய் அதில் இருக்கக்கூடிய டிவிஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு லேர்ன் பண்ணிவிட்டு இப்போ நான் அதை வந்து கன்சல்டேஷனாக கொடுத்துட்ருக்கேன்.
சுமங்கலி பூஜை அப்படிங்கிறது கோவில்கள்ல அந்த காலத்துல வந்து நடக்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூட்டு பிரார்த்தனைகள் அப்படின்றத நம்ம நிறைய வந்து ரோட்ல போறப்போவே நிறைய போஸ்டர்ஸ்ல எல்லாம் பாக்குறோம். உங்களோட இந்த சுமங்கலி பூஜையால வந்துட்டு இந்த யாராவது சொல்லியிருப்பாங்க இல்லையா, உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க, இந்த மிராக்கிள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதை பத்தி எங்களோட ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பாங்க. இது அந்த மாசத்துல நம்ம நடத்தும் போது பார்த்தீங்கன்னா ஆடி எண்டுல இருந்து ஒரு ஆவணிக்குள்ள நடத்துறதுனால நிறைய பேர் வந்து இது சுமங்கலிக்கான ஒரு பூஜை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க. பட் இது வந்து சுமங்கலிக்கு அப்படிங்கிறது நம்ம பண்றது கிடையாது. உத்தராயண காலம் தக்ஷாயண காலம் நம்ம சொல்லுவோம். அதாவது வந்து சூரியன் உச்சத்துல இருக்கும் போதும் சூரியன் அஸ்தமனத்துல இருக்கும் போதும். ஸோ ஒரு 6 மாசம் 12 மாசம் நம்ம டோட்டலா எடுத்துக்கிட்டோம்னா 6 மாசம் வரைக்கும் உங்களுக்கு சூரியன் வந்து உச்சத்துல இருந்து அவரோட எனர்ஜி வைஸ் அந்த இடத்துல வந்துட்டு ஜாஸ்தியாக சோலார் எனர்ஜி ஜாஸ்தியாக கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனோட எனர்ஜிகள் லூனார் எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த டே ஜாஸ்தியாக இருக்கிறது, பகல் டைம் ஜாஸ்தியாக இருக்கிறது, இரவு டைம் ஜாஸ்தியாக இருக்கிறதுன்ட்டு இதை பேஸ் பண்ணி அந்த சூரியனுக்கு நம்ம ஒரு நன்றி சொல்கிற மாதிரி ஒரு 6 மாதம் கழிச்சு ஃபர்ஸ்ட் வரக்கூடிய 6 மந்த்ஸுக்கு அப்புறம் அவங்களுக்கு அவங்க கிளம்பிட்டாங்க, அவங்களுக்காக ஒரு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கும் ஒளி இல்லாமல் வேறு எதுவுமே கிடையாது இல்லைங்களா. நம்மளுக்கு வந்து ஒளி அப்படிங்கிறது ஒரு 100% ஒரு செடிக்கு, கொடிக்கு, மரங்களுக்கு எல்லாத்துக்கும், ஒரு விலங்குக்கு, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும். ஸோ அந்த வகையில் இந்த மகர விளக்கு பூஜை அப்படிங்கிறது வந்து வருஷம் போனும் எப்பயுமே அது ஏன்னா பர்டிகுலராக அந்த ஒரு டைம் பீரியட் வருமே நிறைய பேர் வரலட்சுமி விரதம் அந்த பூஜை அப்படின்னு எடுத்துக்கிறாங்க, நம்ம வந்து சுமங்கலிக்குன்னு எடுத்துக்கிறாங்க. ஸோ இது வந்து ஏன் வந்து எங்கள் பூஜையில் வந்துட்டு லேடிஸ் மட்டும் கலந்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க, ஜென்ஸும் கலந்துப்பாங்க. அவங்களும் அவங்க வீட்டில் இருந்து நம்மளோட குடும்பத்துக்கு யாராவது ஒருத்தர் அதை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு ப்ரேயர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போ எங்கள் பூஜையில் வந்து போன வருஷம் பண்ணக்கூடிய மகர விளக்கு பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் அதில் வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. அதில் வந்து ஒரு 500 லேடிஸ் அப்படின்னா 200 ஜென்ஸ் இருந்தாங்க இல்லைங்களா. ஒரு கணவன் மனைவிக்காக பண்ணலாம், மனைவி கணவன், அந்த ரெசிப்ரோகேஷன் ரெண்டு பக்கமே இருந்தால்தான் நம்மளுக்கு. ஸோ எங்கள் பூஜையில் ஆணும் வரலாம் பெண்ணும் வரலாம், அந்த மாதிரி ஒரு இதுதான் வந்து. ஸோ இது வந்து நிறைய பேர் இந்த சுமங்கலிக்கு அப்படிங்கிற மாதிரி தாலி பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயமாக மனைவியும் நல்லா இருக்கணும் இல்லையா. அதனால கணவன்மார்களும் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம பூஜையில் அது ஒரு ஸ்பெஷல் தனியான்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த மாதத்துக்கு நம்ம செய்யறோம் அப்படின்னா ஒரு அறிவியலுக்கும் ஒரு விஷயம், ஓகே நம்ம வந்து இதை புரிய வைக்கலாம், இதுக்காக தான் இந்த வேலைகள் வந்து செய்யறாங்க. நாளடைவில் எல்லாத்துக்கும் ஒரு பயத்தை காமிச்சாதான் நம்ம உடனே அந்த விஷயத்தை பண்ணுவோம். அதுக்காக இந்த ஒரு சுமங்கலிங்கிற அந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து பண்றதுல இதுல ஆண்களும் பண்ணலாம் பெண்களும் பண்ணலாங்க.
இந்த ஐம்பொன்ல வந்துட்டு ஒரு ஒரு மெட்டல்ஸ் இருக்கு அப்படிங்கிறீங்க, அந்த மெட்டல்ஸுக்கும் அந்த கிரகங்களுக்கும் சம்பந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த மெட்டல்ஸுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம்னு சொல்லியிருக்கீங்க. அந்த சம்பந்தம் என்ன, என்னென்ன மெட்டல்ஸுக்கு எந்தெந்த கடவுள் அப்படின்றத
கண்டிப்பாங்க, கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜென்ரலாவே ஒரு ஒரு பெண் வந்து உங்களுக்கு ஒரு பியூபர்ட்டி வயசுக்கு வந்தோடனே நம்ம வந்து இந்த தடை போடுவோம் இல்லைங்களா, விரல்ல வந்து தடை போடுவோம். அது வந்து இரும்பால் நம்ம வந்து போடுவோம். எதுக்கு அந்த இரும்பை நம்ம உடம்புல வந்து ஏன் அந்த இரும்புங்கிற டைம் அப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணுக்கு வந்து
ஆமா, அதாவது கீ எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க அந்த அந்த டைம்ல.
கீ வச்சிருப்பாங்க.
ஆமா,
உங்களுக்கு அந்த இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயம்னாலே சனியின் காரகத்துவங்கள்ங்க, ரைட்டுங்களா. சனியோட டிபார்ட்மெண்ட் தான் இரும்பு. அது ஏன் நம்ம வந்து காலில் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அந்த இரும்புல இருக்கக்கூடிய சக்தி அப்போ இருக்கிறதுல வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் வரக்கூடிய ஒரு நெகட்டிவ் விஷயத்தை அது கட் பண்ணும். உங்களுக்கு நம்மளுடைய இந்த பெண்களுக்கு வந்துட்டு இந்த மாதம் மாதம் வரக்கூடிய இந்த மென்சஸ் பீரியட் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டைமில் ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகுங்க. சேஞ்சஸ் ஆகும்போது வரக்கூடிய உடம்பில் வரக்கூடிய அந்த பாசிட்டிவும் நெகட்டிவும் உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் எல்லாமே மேலே ஏறும். அந்த ஏற டைம் வந்து அவங்களுக்கு இந்த ஒரு இரும்புங்கிற சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் உடம்புல படும்போது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அந்த மாதிரி இப்போ சனிக்கு வந்து இரும்பு இருக்குது. அதுவே பார்த்திங்கன்னா முருகர் நம்ம அதாவது வந்து செவ்வாய் கிரகம் சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து செம்பு இருக்குது. இதே சுக்கிரனுக்கு வந்து வெள்ளி, குருக்கு வந்து தங்கம் அப்படிங்கிற மாதிரி எந்த கிரகத்துக்கு எந்த மெட்டல், அந்த மெட்டல் பாசிட்டிவான மெட்டலா, ஏன்னா ஒரு மெட்டல் வந்து உங்களுக்கு நெகட்டிவையும் இருக்கும் பாசிட்டிவையும் இருக்கும். அதில் பாசிட்டிவாக எந்த கிரகம் வந்து வெறும் நெகட்டிவாக கண்ட்ரோல் பண்ணி பாசிட்டிவாக இருக்கக்கூடிய கிரகத்தோட பஷ்பத்தை எடுத்து தான் இந்த ஒரு குங்குமம் அப்படிங்கிறது செய்கிறோங்க. அந்த வகையில் இது வந்து நம்ம அறிவியலாகவும் பார்க்கலாம், நம்ம ஒரு நம்பிக்கையாகவும் பார்க்கலாம். இதில்
இரும்பு அப்படின்னும் போது அது சனிக்குரியது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தீங்க. இப்போ பொதுவாகவே வந்து நிறைய கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, கேர்ள்ஸாக இருக்கும், இப்போ டீன் கேர்ள்ஸாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னு சொன்னாலும் இப்போ கேர்ள்ஸாக இருக்கிறவங்க அந்த காலில் வந்து ஒரு கருப்பு கயிறு கட்டியிருக்காங்க. அவங்க ஸ்டைலுக்கும் கட்டுறாங்க, அந்த கயிறு கட்டுறதால வந்துட்டு நம்மளுக்கு சனி பார்வை கம்மியாகும், இல்லை சனி பிரச்சனைகள் தீரும் அப்படின்றது astrology யில் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல என்ன உண்மை இருக்கு? உண்மைதானா? அந்த கயிறுல என்ன அப்படி ஒரு விசேஷம் இருக்கு?
இல்லை, அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பக்கம் அது வந்து கமர்ஷியல் ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. கையில் காலில் வந்து கயிறு கட்டுறது அப்படிங்கிறது. அருணா கயிறுன்னு ஒரு விஷயம் இருந்தது இல்லைங்களா? நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ யாருமே அதை செய்யறது இல்லை. ஜென்ஸ் வந்து ஆண்களுக்கு கட்டாயம் இந்த அருணா கயிறு அப்படிங்கிறது கம்பல்சரி. நாளடைவில் அது வந்து சிகப்பு கலரு, கருப்பு கலர், இப்போ வந்து கொஞ்சம் கலர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி வந்துட்டாங்க உங்களுக்கு. இந்த கருப்பு அப்படிங்கிறதுனாலே சனிக்குரியதுன்னு சொல்லிட்டு எதுனாலும் நம்மளுக்கு ஒரு பயத்தை கொடுத்தால்தான் நம்ம அந்த வேலைகளை வந்து எடுக்காம செய்வோம் இல்லைங்களா? ஆனால் ஆண்கள் பெண்களுக்கு நம்ம வந்து இந்த லெஃப்ட் சைடில் கட்டுறதும் ஆண்களுக்கு ரைட் சைடில் கட்டுறதும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு மரபா ஒரு சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃபாக தான் அது வந்துட்டு இருக்கே தவிர அதனால இது நம்மளுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இதுவே நீங்கள் தடை மெட்டின்னு சொல்றீங்க இல்லைங்களா, அது மெட்டல், ஓகேங்களா? இப்போ இந்த கயிறுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பட் மெட்டலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ இப்போதைக்கு என்னன்னா, இப்போ நீங்கள் போட்டாச்சு, உங்களை பார்த்து இப்போ வந்து நீ போட்டிருக்கேன் நானும் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இந்த கயிறு இப்போ கட்டிட்டு இருக்க இந்த கயிறுங்கிற சப்ஜெக்ட் வந்தது. ஸ்டைலுக்கு வேணால் அது போட்டுக்கலாம், பட் அதுக்கும் சனி பகவானுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது உங்களுக்கு.
இப்போ ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிறப்பில் இருக்கிற விஷயத்த நம்ம கணிக்கிறோம், எல்லாம் பண்றோம். நமக்கு அடுத்த பிறப்பில் இருக்கிற விஷயத்தை கணிக்க முடியுமா?
அடுத்த பிறப்பு நெக்ஸ்ட் ஜென்மத்தை வந்து கணிக்க முடியாதுங்க. இதுவே என்ன பண்ணலான்னா பாஸ்ட் லைஃப்க்கு வேணால் நீங்கள் டைம் ட்ராவல் மாதிரி போயிட்டு வேணாலும் வரலாம். அதுக்கு நம்ம கிட்ட வந்து நம்ம தெரப்பின்னு சொல்லுவோம். அது பேர் பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தெரப்பி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஃப்யூச்சரில் என்னன்னா, நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம அதை வந்து இப்போ யாராவது சொல்லிட்டாங்க, நம்ம இறந்ததுக்கப்புறம் செத்து செத்து விளையாடலாமா அப்படிங்கிற மாதிரி இறந்ததுக்கப்புறம் நம்ம போய் யோசிக்க முடியுமா அடுத்த ஜென்மத்துக்கு என்னன்னு, என்னமோ ஒன்று சொல்லுப்பா நானும் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான். ஃப்யூச்சர் அப்படிங்கும்போது இந்த பிறப்பில் என்ன ஆகலாம், என்ன உங்களுக்கான விதி பலன் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களோட ஜாதகம் சொல்லும். மறுபிறவி இருக்கா இல்லையாங்கிற அளவுக்கு வந்து இதில் இன்னும் நம்ம டீப்பராக போய் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து அறிவியலாக சில விஷயங்கள் உண்மையாக, ஏன்னா வந்து அந்த நான் என்னை பொறுத்த வரைக்குமே நானே என்னோட மென்டர்கிட்ட என்னோட குருமார்கள் கிட்ட கேள்வி கேட்டே இருப்பேன். அது எப்படி இது எப்படி, நீங்கள் எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள், இந்த மாதிரி நடந்திருக்கா, அப்போ தான் அதை நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாஸ்ட் லைஃபுக்கு முற்பிறவியில் இருக்கக்கூடிய நீங்கள் என்னவா இருந்தீங்க, என்ன மாதிரி இருந்தீங்கிறது நாங்கள் சொல்கிறது கிடையாது, உங்களையே சொல்ல வைப்போம். அதுக்கான ஒரு தெரப்பி, அதை பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தெரப்பின்னு சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையான ஒரு பயம் இருக்குது வாழ்க்கையில் வந்து எனக்கு ஒரு பயம், அது எனக்கு சொல்ல முடியாத பயங்க, என்னன்னே தெரியலை எனக்கு. ஒருத்தருக்கு போய் மொட்டை மாடியில் நின்று பார்த்தா மொட்டை மாடிக்கு 4வது ஃப்ளோருன்னு பார்த்துட்டாலே தலை சுற்றும் நிறைய பேர். மலைக்கு போனால் நம்ம ஏறும்போது ஒன்றும் இல்லைங்க, ஒரு மலை மேலே ஏறும்போது நான் காரில் வரமாட்டேன், எனக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷனாக இருக்குது இல்லைங்களா? இந்த எல்லாமே வந்து உங்களுக்கு முற்பிறவியில் எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களோட சப்கான்ஷியஸில், இப்போ இருக்கக்கூடிய சப்கான்ஷியஸில் அது ஒரு பிரச்சனைகளாக இருந்திருக்கும். அது நம்மளுக்கு தெரியாது. நம்ம அது ஒரு டிசார்டரோடையே நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம், என்னன்னே தெரியாமல் அதை வாழ்ந்துட்டு இருப்போம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு அவங்களுக்கு தெரியாத ஒரு ஃபியரோ, தண்ணி பார்த்தா பயம், நெருப்பை பார்த்தா பயம், உங்களுக்கு கூட்டத்தை பார்த்தா பயம், கூட்டம் க்ரௌடு சில பேர்த்துக்கு வந்து சேராது, பஸ்ஸில் போகிறதுக்கு பயம், பஸ்ஸில் நம்ம வந்து இந்த ரொம்ப கூட்டமாக பார்த்தோம் அப்படின்னா கீழே விழுந்துருவோமோ அந்த மாதிரியான ஒரு பயம், வண்டி எடுத்துகிட்டு போகும்போது நம்ம வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடுமோங்கிற மாதிரியான பயம், இந்த மாதிரி ஃபோபியா, இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் தெரப்பி மூலியம் அந்த பயத்துலேருந்து வெளில கொண்டு வரலாம். இப்போ இவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது முற்பிறவியில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது கட்டாயமாக அதை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அவங்களுக்கு
பிறவியில் நம்ம செஞ்ச கர்மாக்களையும் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி இந்த பிறப்பில் அதுக்கு ஏதாவது வந்து ஒரு பரிகாரங்கள் அந்த மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கர்மாவை ஃபைண்ட் அவுட் பண்ணலாங்க. இந்த கர்மா அப்படின்னு போகும்போது கர்மா ஒரு பெரிய ஒரு வாஸ்ட் சப்ஜெக்ட்டுங்க. இப்போது astrology யும் கர்மாவும் ஒன்றா நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிறாங்க. ஜாதகம்னு எடுத்தாலே வந்துட்டு ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது, இந்த பரிகாரம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தேவைப்படாது உங்களுக்கு. இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த பிரச்சனைகள் கரண்ட்டாக இப்போ நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும், இப்போ என்ன இப்போ நம்ம கிட்ட வரவங்க வந்து என்னன்னா ஒரு 15 வயசு 16 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து ஒரு கன்சல்டேஷன் அப்படின்னு ஒரு 16 இயர்ஸ்லேருந்தே கூட எடுக்கிறாங்க. பெண்கள் பொண்ணுங்க ஆகட்டும் பசங்களாகட்டும் இல்லை கால் பண்ணுறாங்க அப்படின்னா 16 வயசுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை விட இனி என்ன நடக்க போகுது ஃப்யூச்சரில் அப்படிங்கிறதா வேணும் நம்மளுக்கு. முன்னாடி நடந்தது பாஸ்ட் அப்படிங்கிறத விட ஃப்யூச்சரில் நம்ம எப்படி இருப்போம், என்ன மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவங்களோட கர்மாவை ரீட் பண்ணலாம். இந்த பிரச்சனைகள் இருக்கிறனால தான் அது வந்து பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சுய கர்மான்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கான ஒரு கர்மா பண்ணியிருப்பீங்க, அந்த கர்ம வினைகளின் பேஸ் பண்ணி உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய நாட்கள் நகர்ந்துட்டு இருக்கும். அப்பா அம்மா ஒரு கர்மா பண்ணியிருப்பாங்க, அது ஜெனட்டிக் கர்மா, அப்பா சைட்லேருந்து வர்றது அம்மா சைட்லேருந்து வர்றது உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து ஒரு லேடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான கர்மா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகிற வரைக்கும் அம்மா அப்பாவோட கர்மாவில் நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து புகுந்த வீடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஏன்னா அவங்களோட ஜீனை தான் நம்ம வந்து எடுத்துட்டு சுமக்க போகிறோம். அப்போ அந்த சைடில் இருக்கக்கூடிய கர்மா தான் உங்களுக்கு ட்ராவல் ஆகும். ஸோ வந்து இந்த பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் பெண்கள் மட்டும், பெண் குழந்தைகள் மட்டும் இருக்கக்கூடிய வீட்டில் உங்களுக்கு கர்மா அதோட கழிஞ்சிடும். அவங்க எந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து கர்மா தொடர ஆரம்பிக்கும். உங்களுக்கு
உண்மையாவே ஒரு குழந்தையால வந்து சரியா பேச முடியல அப்படின்றதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குங்க, ஜாதகத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குது. ஒரு குழந்தை வந்து இப்போது ஒரு ராகுவோட திசையில பிறக்குதுன்னு வைங்களேன். ஏன்னா நம்ம நட்சத்திரம் அப்படின்னு நம்ம ஜோதிடம்னு எடுத்துட்டாலே நட்சத்திரத்துல எந்தெந்த நட்சத்திரத்துல பிறக்குதோ அதுக்கான கிரகம் உங்களுக்கு வரும். ஒரு குழந்தை இப்போ வந்து ராகுவோட நட்சத்திரத்துல பிறந்து ராகு தசையா நடத்துது உங்களுக்கு. அதுல ராகு கொஞ்சம் வீக்கா இருந்தாருன்னு வைங்களேன், அந்த குழந்தை அடாப்ட் ஆகிறதுக்கு ஒரு இடத்துல வந்து அடாப்ட் ஆகி பேசுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் உங்களுக்கு. ஆனால் அது ஒரு அவங்களுக்கு ஒரு குறையா, அதுல வந்து ஒரு ஹேண்டிகேப்டு மாதிரியான ஒரு சப்ஜெக்டா, டிசேபிள்டா, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டா அப்படின்ட்டு அவங்க சார்ட்டை பார்க்கும்போது நம்மளுக்கு அது தெரிய வரும்.
ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிறது நம்மளாவே தான் நம்ம விருப்பப்பட்டு போறோம் அப்படின்றப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் கவுன்சிலிங் அப்படிங்கிறது எதுக்கெல்லாமே யூஸ் ஆகுது?
இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஒரு மென்டாருங்கிறது வேணுங்க. நம்மளுக்கு ஒரு டீச்சர் இருப்பாங்க. டீச்சர் இருந்தால் நம்ம வந்து எல்கேஜில இருந்து படித்து நம்மளுக்கு மேலே ஓ இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கான ஒரு ஒரு என்ன ஒரு ப்ரோட்டோக்கால்னு சொல்லுவோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருந்து செகண்டு, செகண்ட்லேருந்து தேர்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம காலேஜ், ஸ்கூல் லைஃபு, காலேஜ், அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு ஹையர் ஸ்டடீஸ் இப்படி போகிறோம். யாராவது ஒருத்தவங்க இந்த விஷயத்தை டீச் பண்ணணும் நம்மளுக்கான குருமார்கள். அதனால தான் அம்மா அப்பா அதுக்கப்புறம் உங்களுக்கு பிதா குரு தெய்வம் வந்துடுறாங்க.
மாதா பிதா குரு தெய்வம்.
இப்போ இந்த குரு அப்படிங்கிறது ஏன் இந்த தேர்டு கேட்டகிரி அம்மா அப்பா கருத்தமே ஏன் இவங்களை வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் நம்மளை வழி நடத்தி கொண்டு போகிறாங்க. அப்போ இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. இப்போ வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க அப்படின்னா எக்ஸாம் நம்மளுக்கு பதில் வந்து குரு எழுத போகிறாங்களா, நம்ம மேடம் எழுத, டீச்சர் எழுத போகிறாங்களா, எழுத போகிறதில்ல, நம்ம தான். அப்போ நமக்குள்ளே இருக்குது, நம்ம தான் வெளிக்கொண்டு வரணும். இப்போ இதே மாதிரி தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறது இறைத்தன்மை எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, உங்களை நீங்கள் உணர்ந்துங்க, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இப்போ நம்ம கிட்ட வராங்க. எந்த ஸ்கூலுக்கு போனாலுமே ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியோ கோர்ஸோ கிளாஸோ கிடையாது, ஒரு சப்ஜெக்டோ இல்லை உங்களுக்கு. ஏன் சப்ஜெக்டாக வைக்கலன்னா அது நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயம்தான். என்ன கேட்டால் இன்னுமே வந்து போர்ட்ஸில் இந்த நம்ம மற்ற போர்டில் எஜுகேஷன் போர்டெலாம் வரும்போது ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் அது இந்த காலத்துக்கு கட்டாயமாக அது ஒரு புக்காக தனியாக போட்டு ஒரு சப்ஜெக்டாகவே அதை கொண்டு வந்து நம்ம வந்து டீச் பண்ணலாங்க.
பிறப்பையை வந்து நம்மளே வந்து டிசைட் பண்ணிடுறோம் இல்லையா? இந்த டைம்ல வந்து சிசேரியன் பண்ணணும், இந்த டைம்ல அப்படி பண்ணணும், அந்த மாதிரி நம்ம நினைக்கிறது, அந்த மாதிரி பண்றது அப்படிங்கிறது வந்து இயற்கைக்கு மாறு அப்படின்னு சொல்லி இல்லையா? இல்லை இது வந்து கரெக்டு தானே? நம்ம வந்து நம்ம குழந்தைய பிறக்கிறப்போவே நம்ம வந்து சரியா ஒரு இந்த ஜாதகத்துல இந்த டைம்ல இந்த கட்டத்துல நம்ம பிறக்க வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரோம். இது கரெக்டு தானே மேம்?
கண்டிப்பாங்க. இது என்னன்னா நம்ம கரெக்டுன்னு சொல்கிறத விட இயற்கைக்கு மாறான ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா. நம்ம இருக்கிறது கலியுகம். இந்த கலியுகத்தில் எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர வளர பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையே நம்மளுக்கு இந்த மாதிரி விஷயத்த கொடுக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், நிறைய பேத்துக்கு இந்த டவுட் இருக்கு. நானே ஒரு டைமை பார்த்துறேன், அந்த டைமுக்கு கரெக்டாக வந்து சிசேரியன் பண்ணிடுறேன் குழந்தை. அப்போ அந்த குழந்தைக்கு இந்த ஜாதகம் கரெக்டாக இருக்க நிறைய பேத்துக்கு கேள்விகள். உன்னோட ஜாதகம் வந்து ப்ரீடிசைன்டு ஒன், இது இப்படி வந்து ஏற்கனவே நடக்கும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட விஷயம், அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இது நாட்கள் மாற மாற சேஞ்ச் ஆகும். சிசேரியன் அப்படிங்கிறது வந்து நம்ம காதில் கேட்டதே கிடையாது, எல்லாம் நார்மல் நார்மல் குழந்தை பிறப்புனா இப்படின்ட்டு ஒரு கோடியில் ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடிய விஷயம் இப்போ இந்த நார்மல்னா அப்படியே மாறி போச்சு. நார்மல் தலைகீழ நார்மல் டெலிவரி அப்படிங்கிறது சிசேரியன் தான் இப்போ நிறைய பக்கம் பார்க்குறோம், நார்மல் கம்மியாயிருச்சு. இந்த யுகங்களோட டைம் பீரியட் மாற மாற இந்த சைக்கிள் உங்களுக்கு வந்து மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே சுற்றிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது அஸ்ட்ராலஜியில் இந்த குழந்தை இப்படி தான் ஜனனம் எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ப்ரீடிசைன்டு ஒன்றுங்க. ஸோ நிறைய பேத்துக்கு அந்த கன்ஃபியூஷனே வேண்டாம். அந்த சிசேரியன்ல அந்த குழந்தை பிறந்தாலுமே அந்த முதல்ல வந்து எல்லாத்துக்கும் சொல்றது என்னன்னா நேரத்தை மார்க் பண்ணி வைங்க. நிறைய பேர் செய்யறதே இல்லை. ஏன்னா முன்ன காலத்துல வந்து எப்படின்னா அந்த ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம பீரோக்குள்ள உள்ள வச்சுப்போம், கல்யாணம் தான் திருப்பி வெளில எடுப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த அளவுக்கு அதுக்கான ஒரு வேல்யூ கொடுத்தது. பட் இதை கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அந்த பிறந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டைமை வந்து மார்க் பண்ணி வைக்கிறது சிசேரியனாக இருந்தாலும் சரி, நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் சரி, அந்த நேரம் அந்த ஜனனம் எப்போ எடுக்குதோ அது வந்து அதோட வாழ்க்கையை வந்து தீர்மானம் பண்ணுது.
சைக்கோ ஸ்பிரிச்சுவல் கவுன்சிலிங் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்க. ஸ்பிரிச்சுவல் சைக்கோ ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்கு. அப்படின்னா என்ன மேம்?
சைக்கோ அப்படின்னு என்ன அர்த்தம்னாங்க, மனம் அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லும்போது மற்றவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் நிறைய புரியும் இல்லைங்களா? இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் எங்ககிட்ட வந்தாங்க. அவங்களுக்கு மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார இஷ்யூஸுங்க, பிரச்சனைகள். ஆனால் ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசிக்கிறதே இல்லை. என்ன அதாவது உங்ககிட்ட இதான் பிரச்சனையா, எனக்கு ஓப்பனாக சொன்னால் தானே அது தெரியும் அப்படின்ட்டு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளார வந்து பிரச்சனைகள் என்னன்னு தெரியாமல் அந்த லேடிக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. என்னன்னா என்கிட்ட சரியாக அவர் வந்து பேசுறதில்ல, ரொம்ப வந்து என்னை கண்டுக்கிறது கிடையாது, எங்கேயும் என்னோட ஆசைகளை நிறைவேற்றுறது இல்லை, எங்கேயும் என்னை வெளில கூட்டிகிட்டு போகிறது இல்லைன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸாகவே ஃபுல்லாக எப்படின்னா கம்ப்ளைண்ட்டாகவே போயிட்டு இருந்துச்சு. எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட பேசும்போது இது எல்லாத்தையும் சொல்கிற அவங்களுக்கு கணவனோட இதை வந்து பகிர்ந்தாச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குமா? இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ஒரு ஹெசிடேஷன். சரி எனக்கு இதெல்லாம் நான் எதிர்பார்க்குறேன், அந்த எதிர்பார்ப்பை கொண்டு போய் நம்ம அவர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனைகள் கொடுக்காதா, அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஆரம்பிச்சுன்னா அப்போ வந்து ஓ நீ இதெல்லாம் என்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்க, இப்போ என்கிட்ட அது கிடையாது, அப்போ நீ உனக்கு வந்து என்ன பிடிக்கலையாங்கிற மாதிரி நெகட்டிவாக அதை எடுத்துப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே இவங்க வந்து சொல்லாமையே இருந்தாங்க. இது நாளடைவில் சொல்லாமல் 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எங்கே போய் உங்களுக்கு என்ன கன்சல்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியலை. தூக்கம் வர்றது கிடையாது. ஏன்னா அவங்க ஹஸ்பண்டும் வரதுக்கு லேட் ஆகிறதுனால இவங்க என்ன பண்ணுறேன்னா சுத்தமாக அந்த தூக்கம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் அவங்களுக்கு இல்லாதது. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் டாக்டரை பார்க்கவுமே ஒரு சைக்காட்ரி டாக்டர் பார்த்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்லீப்பிங்க்கு டோசேஜ் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இந்த மாத்திரையை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாத்திரையை போட்டு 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 கொஞ்ச நாளைக்கு என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு ஒரு மென்டல் சிக்னஸ் மாதிரி ஆயிடுதுங்க. ஆன உடனே உடனே அவங்களுக்கு வந்து ஒரு டக்குன்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது. நம்ம ஜாதகம் ஒரு வேளை பிரச்சனையா இருக்குமோ, ஏன்னா நம்மளுக்கு எப்போ பார்த்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சேரல, எனக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வருதுன்ட்டு நம்ம கிட்ட இதை கொண்டு வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து நேரமே சரி இருக்கா என்னன்னு சொல்லிட்டு பாருங்க, எங்களுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே இந்த பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவங்களுக்கு ஜாதகம் மட்டும் பார்த்தால் போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை விட இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப வந்துட்டு உள்ளுக்குள்ள ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முடிவு பண்ணியாச்சு, ஓகே நம்மளுக்கு வந்து இந்த ஒரு தலையெழுத்து மாதிரி நம்மளுக்கு நம்ம வாழ்க்கை மட்டும் இது ஏன்டா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தான் இந்த சைக்கோ ஸ்பிரிச்சுவல் தெரப்பி அப்படிங்கிற
cosmic astrology அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றீங்க, அது என்ன மேம்?
cosmic astrology அப்படிங்கிறது, காஸ்மிக் அப்படிங்கிறது காஸ்மெட்டிக் அப்படின்னு நம்ம சொல்லலாம், cosmetic astrology அப்படின்ட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதக அமைப்புலேயே அவங்கள வந்து நம்ம வந்து அழகுபடுத்தலாம். ஏன்னா அழகுக்கு காரணமான கிரகங்கள் அப்படிங்கிறதும் ஒரு ஜாதகத்துல இருக்கு. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் சந்திரன் சிறப்பாகவே இருந்தாலே அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த தேஜஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துடும். அந்த ஒரு ஏஜ் சொல்லுவாங்க இல்லைங்களா, வயசானவங்க வயசு தெரியவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அந்த ஒரு பார்க்கறதுக்கு அந்த தேஜஸ் ஆகட்டும், உங்களுக்கு காம்ப்ளெக்ஷன் ஆகட்டும், இல்லை முகத்துல வரக்கூடிய ஹார்மோனல் இம்பல்ஸ்லாம் ஆக்னி பிம்பிள்ஸ் வர்றது எல்லாமே சார்ட்ல இருந்தே நம்ம வந்து கண்டும் பிடிக்கலாம், சார்ட்லயே நீங்க வந்து நிவர்த்தியும் பண்ணலாம். அது அந்த கிரகங்கள் வீக்கா இருக்கும். ஜென்ரலாவே நான் வந்து இந்த எங்கள் அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் இப்படி இருந்தேங்க, கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் இப்படி ஆயாச்சு சொல்லுவாங்க. நான் வேலைக்கு போனதுலேருந்து இப்படி ஆயிடுச்சுங்க, நான் படிக்கும்போது நான் அப்படி இருந்தேன், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன சொல்லணும்னா தசா புத்திகள் மாற்றங்கள். அந்த பீரியட் சேஞ்சஸ் ஆகும்போது ஒரு வலுமிக்க ஒரு கிரகம் வந்து வலிமை குறைவோடு ஒரு தசாவை நடத்துதுன்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த பீரியட்ல கொஞ்சம் அந்த ஒரு டல்னஸ் அப்படிங்கிறது வரும் உங்களுக்கு. இது நம்ம ஜாதகத்தை வச்சு சரி பண்ணலாம், அது சாத்தியம். இந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு க்ரீம் ஒன்று கொடுக்குறோம், காஸ்மிக் க்ரீம்னு நம்ம சொல்லுவோம். எல்லாத்துக்கும் அதை வந்து நம்ம சஜஷன் கொடுக்கறது கிடையாது. ஜாதக ரீதியா அவங்களுக்கு பிரச்சனைகள் அந்த மாதிரி இருந்து இதனால இந்த ஜாதகத்தினால தொந்தரவுகள் ஏதாவது இருக்கு, அதனால அவங்க அழகு பாதிக்கப்படுறது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும், அவங்களுக்கு இந்த மாதிரியான காஸ்மிக் க்ரீம் வந்து அவங்க ஜாதக முறைப்படி பார்த்துட்டு நம்ம சஜஷன் கொடுக்குறோம். இதுல வந்து கருப்பா இருக்கவங்கள வெள்ளையாக்கலாம், உங்களுக்கு ஒரு தேஜஸ் ஒரு பொலிவு இருக்கணும், ஒரு யங்காவே ஃபீல் பண்ணணும்னா அதுக்கான உங்களுக்கு ஒரு இதுவும் கொடுக்குறோம். ஸோ இது என்னன்னா எல்லாமே வந்து கிரகங்கள் ரீதியா வர்றதுனால நம்ம astrology அப்படிங்கிறது கூட சேர்த்திக்கிறோம்.
இப்போ இன்னொரு கொஷனும் இருக்கு மேம். நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். சில பேர் சொல்கிறாங்க எங்களோட லைஃப்லேயே வந்து நிம்மதியே இல்லை, வாழ்க்கையில் பிரச்சனை, முன்னேறவே முடியல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோடே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது எந்த வகையான ஜாதகமாக இருக்கு?
பிரச்சனைகளோட வகையான ஜாதகம் அப்படிங்கிறத விட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் இருக்குங்க. பிரச்சனைகள் வித்தியாசமா இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து ஃபேமிலியில இஷ்யூஸ் இருக்குது, ஒருத்தங்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருக்கு, பையன் படிக்க மாட்டேங்குது, பொண்ணு சரியா படிக்க மாட்டேங்குதுன்னு இருக்கு, உங்களுக்கு கல்யாணம் எப்போ நடக்கும்னு இருக்கு. ஸோ ஒவ்வொரு கிளையண்ட்டுக்குமே கேள்விகள் விதவிதம், ஸோ பிரச்சனைகளும் விதவிதம். இது எல்லாத்துக்கும் தீர்வு என்ன, நம்மளுக்கு டோட்டல் சொல்யூஷன் என்ன? எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, இது எப்படி நம்ம வந்து நிவர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். ஸோ எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே அவங்களோட சுய ஜாதகம் இதுக்கு பதில் சொல்லும். அதுக்கு நம்ம வந்து தெளிவான கன்சல்டேஷனும் தெளிவான ப்ரெடிக்ஷன்ஸாக இருந்தது அப்படின்னா நம்ம அதுலேருந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியில் வரலாம்.
நிச்சயமா மேம். பல விஷயங்கள் பற்றி பேசணும். அதாவது ஒரு astrology க்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிறது ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இப்போ குறிப்பாக வந்து எனக்கு வந்துட்டு ஆச்சரியத்தை தந்தது என்ன அப்படின்னா அந்த cosmic astrology அப்படின்ற ஒரு விஷயம் தான். பல விஷயங்கள் வந்துட்டு பல சர்வீஸ் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களோட IBC Bakthi நேயர்கள் வந்து இதை கேட்டு பல விஷயங்களை தெரிஞ்சிருப்பாங்க. உங்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி மேம்.
நன்றி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.